Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பரசலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசின் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. முகாமினை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் ஆகியோர் தொடக்கி வைத்து முகாமை பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய அடையாள அட்டைகளையும், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தலா ரூபாய் 2000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பெட்டகங்களையும் வழங்கினர். இம்முகாமில் ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், அப்துல் மாலிக், சுகாதாரத்துறை இணை இயக்குநர் பானுமதி, அரசு அலுவலர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முகாமில் திடீரென மயக்கமடைந்த அல்லது இதயத்துடிப்பு இல்லாத நபருக்கு சிபிஆர் கொடுப்பதன் மூலம் அவர் உயிரை காப்பாற்ற முடியும் என்பதை மருத்துவர்கள் செயல்முறை விளக்கம் மூலம் பொதுமக்களுக்கு விளக்கினர்.